இது பாருங்கள், வென்சிக்காய் இல்லாத அந்தி மந்தாரை இல்லை சுடுகாட்டு பூன்னு சொல்லுவாங்க. அதில் இது ஒரு கலரு. இதெல்லாம் வந்து ஈஸியாக வளரக்கூடியது. தண்ணி கூட அதிகம் தேவைப்படாத ஒரு செடி. ஆனால் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இது கேன்சரை கூட க்யூர் பண்ணக்கூடிய சக்தி இந்த பூவுக்கு இருக்குது. நம்ம ஒரு 5 பூவை எடுத்து இது வெந்நீரில் போட்டு அதை குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு கேன்சர் கட்டியெல்லாம் கரைஞ்சிடும்னு சொல்கிறாங்க. இது ஜினியா சும்மா தோட்டத்துக்கு அழகுக்காக வைக்கிறது. இதுவும் வருஷம் முழுக்க பூக்கக்கூடிய பூ தான். இதுக்கும் வந்து அவ்வளோ பராமரிப்பு தேவையில்லை. விதை நல்ல விதை இருந்து நம்ம தரையில் போட்டாலும் சரி, தொட்டியில் போட்டாலும் சரி, சூப்பராக பூத்துக்கிட்டே இருக்குது. இதுவும் வந்து வருஷம் முழுக்க பூத்துக்கிட்டு இருக்கக்கூடியது. இதில் வந்து மருத்துவ பயன்கள்லாம் எதுவும் கிடையாது. இது அழகுக்காக வளர்க்கக்கூடிய ஒரு தாவரம். இது வின்சிக்கா சின்னதாக இப்போ ஒரு பிளான்ட் இப்போ வந்திருக்குது சீட்லேருந்து. இது வந்து பால்சம் தெரிஞ்சிருக்கும், பால்சம் செடி. இது மிளகாய் செடி. இது வந்து சன்லைட்டை எல்லாமே பொதுவாக மிளகாயெல்லாம் புவியீர்ப்பு விசையினால கீழே தான் போகும். ஆனால் இந்த மிளகாய் செடி பாருங்கள், பழம் பழுத்தா கூட பாருங்கள் நல்லா மேலே லைட் போட்ட மாதிரி மேலே தான் போகும், மேல் நோக்கி வளர்ந்துருக்கும் பாருங்கள். இது நிறைய பழுத்துருச்சு இப்போ எங்கள் தோட்டத்தில். இது நல்ல காரம் இருக்குது, சீனி மிளகாய் மாதிரி காரம். இதுவும் சீனி மிளகாய் கிடையாது, இது ஒரு வெரைட்டி. இது நல்ல காரம் உள்ள மிளகாய். இது இந்த காக்கட்டா மல்லின்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லா எங்கள் வீட்டில் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. ஒரு 4-5 செடி இருக்குது. இந்த பாருங்கள் எப்படி பூத்துருக்கு பாருங்கள். சின்ன செடி தான் இது. நான் ஒரு கட்டிங்ஸ் தான் இதில் எடுத்து வச்சேன் கீழே இருந்து. அது பாருங்கள் நல்லா வந்திருக்குது. இதெல்லாம் வந்து குரோட்டன்ஸ்க்கு அழகுக்காக வளர்க்குறதுக்காக வளர்க்குறது. இதுக்கெலாம் தண்ணி வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தால் போதும், நல்லா வந்துடுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் வெயில் ரொம்ப சன்லைட்டில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி குரோட்டன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சன்லைட் கம்மியாக இருக்க இடத்துல தான் வச்சா தான் நல்லா வரும். இது பால்சம் பூத்து ஓஞ்சி போயிடுச்சு. பால்சம்னா தமிழில் வந்து காசி தும்பைன்னு சொல்லுவாங்க. காசி தும்பை. இது வந்து வின்சிக்கா தான். வின்சிக்கா இது ஒயிட்டு அந்த கலரெல்லாம் இருக்குது. இது வாசலில் வச்சுருக்குறோங்க. இதுவும் நல்ல மருத்துவ குணம் உள்ள செடி. அதனால் இது வந்து அந்த எல்லோ கலரில் இருக்கிறது பட்டர் கப்பு பூன்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து சீடு மூலிமா பரவக்கூடியது தான். இதெல்லாம் வந்து தண்ணி அதிகம் தேவைப்படாது, பராமரிப்பும் ரொம்ப கம்மி. இதெல்லாம் வச்சிட்டோம்னா நமக்கு வருஷம் முழுக்க வீட்டில் பூ இருந்துக்கிட்டே இருக்கும்.
எல்லோ கலர் பாருங்கள், மங்களகரமாக இருக்குது, அதனால தான் வச்சுருக்கிறேன். இது வந்து டபுள், அதான் அடுக்கு செம்பருத்தி. அடுக்கு செம்பருத்தி நான் கிளை தான் வச்சேன் பாருங்கள், நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ நல்லா பூ எடுத்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். மொட்டும் இருக்குது, பூவும் எடுக்குது. நம்ம செம்பருத்தி இலை தான் தெரியும் உங்களுக்கு. நல்லா பூவை வந்து நம்ம டீ மாதிரி போட்டு குடித்தோம்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த இலையை அரைச்சி நம்ம தலையில் தேய்ச்சி குளிக்கலாம். தலைக்கு ஸ்கின்னுக்கு முடிக்கு ரொம்ப நல்லது. நம்ம இதெல்லாம் அரைக்கும்போது நம்ம வந்து அரப்புத்தூளெல்லாம் அந்த காலத்தில் அரைச்சோம், இப்போ அதிகமாக அரைக்கிறதில்ல. அந்த சீயக்காத்தூள் அரப்புத்தூளெல்லாம் இந்த பொடியை போட்டு அரைச்சோம்னா, இந்த இலையை போட்டு அரைச்சோம்னா நம்ம தலைக்கு வந்து நல்லா ஒரு ஷைனிங் கிடைக்கும், முடியும் நல்லா வளரும். இதெல்லாம் வந்து பராமரிப்பு கம்மியான செடி. நல்லா நம்ம பூஸ்ட்டு கொடுத்தோம்னா வருஷம் முழுக்க நல்லா அழகாக தோட்டத்தில் பூத்துக்கிட்டே இருக்கும். தோட்டத்துக்கே இதெல்லாம் ஒரு அழகு சேர்க்கக்கூடிய ஒரு பூக்கள் தான். செம்பருத்தியில் வந்து அவ்வளோ பூச்சி தாக்குதல்.
Welcome to my channel.
இதை வந்து உங்களுக்கு இது சாமந்தி.
இன்றைக்கி பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் பூத்திருக்கிற சாமந்தி செடியை பற்றி பார்க்கலாம். இந்த சாமந்தி செடி வளர்க்குறது ரொம்ப ஈஸி. இது ஒரு செடி வச்சிட்டோம்னா போதும், நிறைய செடி பரவிடும். இது பூச்சி தாக்குதல்லாம் அதிகம் இருக்காது.
சாமந்தி வந்து நம்ம வந்து கண்ணிலேருந்து ஒரு கன்று வச்சுட்டாவே போதும்.
இது இருக்கிறதுனால மற்ற பூச்சிகளும் பக்கத்தில் இருக்க செடியை
நமக்கு ஒரு செடி கிடச்சிச்சின்னா போதும், அதுலேருந்து நம்ம எவ்வளோ கன்று வேணாலும் உற்பத்தி பண்ணிக்கலாம்.
அட்டாக் பண்ணாமல் இருக்கும்.
ஏன்னா இது வந்து வச்சோம்னா மண் எப்படி இருக்குதோ, மண் நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா ரூட்டு நிறைய ஃபார்ம் ஆகி ரூட்லேருந்து நியூ புதுசாக செடி வந்துக்கிட்டே இருக்கும்.
பாருங்கள், இது ஒரு செடி வச்சிட்டோம்னா நமக்கு அப்படியே 100 ஆஃப் நூற்றுக்கணக்கான செடி வந்துடும்.
நம்ம அதை வந்து ஒரு கவர்லேயோ இல்லை சின்ன தொட்டிங்கெல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம நெக்ஸ்ட் இயர் வந்து அதை நல்லா யூஸ் பண்ணி நல்லா நிறைய பூவை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
என்ன அழகாக பூத்துருக்கு பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இது வந்து வருஷம் முழுக்க பூக்காது. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த 3 மந்த்ஸு, அக்டோபர் நவம்பரில் பூக்க ஆரம்பிச்சுன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மந்த்து ஃபுல்லாக அழகாக பூத்துக்கிட்டு இருக்கும். 3 மந்த்ஸ்க்கு நல்லா பூக்கும். ஆனால் பராமரிப்பு இருந்துச்சுன்னா 3 மந்த்ஸ்க்கு நல்லா பூத்து நமக்கு பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இது அவ்வளோவா சீக்கிரமாக வாடாது. நல்லா இந்த செடிக்கிட்ட போகும்போதே நல்லா மணமாக இருக்குது. இது டிசம்பர், இது வருஷத்துக்கு ஒரு நாள் ஒரு மாதம்தான் பூக்கும். அதாவது இந்த மார்கழி மாதம் ஆரம்பித்து இந்த தை ஃபுல்லாக பூக்கும். அதுக்கு பிறகு இது பூக்காது. வந்து இப்போ நம்ம கட் பண்ணி விட்டோம்னா நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம இதுவும் வந்து கட்டிங்ஸ் மூலமாக பரவும். விதையும் வெடித்து வருது. கனகாம்பரம் பூ மாதிரி இதுலேருந்து விதை வெடித்து மண் நல்லா இருந்துச்சுன்னா அதுலேருந்து வருது. ஆனால் மோஸ்ட்லி இதை கட்டிங்ஸ் தான். அந்த செடியை கட் பண்ணி நம்ம தரையில் நல்லா சாஃப்டான மண்ணில் வச்சோம்னா தொட்டிலையோ இதுலேயோ வைக்கும்போது ஒரு ஸ்லாண்டிங் போர்ஷனில் வச்சோம்னா நல்லா வளர்ந்துருது. இது பட்டர் கப் நான் முன்னமே உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுவும் எங்கள் வீட்டில் வாசலில் தான் வச்சுருக்கிறேன். இது மாடு கூட சாப்பிட்றதில்ல, இந்த இலையை சாப்பிட்றதில்ல. அதனால் இது வந்து நல்லா பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது பாருங்கள், எங்கள் காம்பவுண்டுக்கு வெளியில் தான் இருக்குது. பட் வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் வளருது.
இதில் இது விதை வெடித்து பரவக்கூடியது. விதை நல்லா செடி முத்தின பிறகு விதை தானே எடுக்கிறதுக்குள்ளே எல்லாம் வெடித்து வெடித்து பரவிடும். கீழே நல்லா மண்ணும் வளமாக இருந்துச்சுன்னா இது வந்து பால்சம் ரெட்டு. இந்த ஒரு செடியில் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்ட்டு. நல்ல பக்க கிளைகள்லாம் நிறைய வளர்ந்து அது நிறைய பூ பூத்துருக்குது. அது காசி தும்பைன்னு சொல்லுவாங்க. இது ஜினியா பூ. இதுவும் நம்ம வீட்டில் அழகுக்காக தான் வளர்க்குறது. இது வருஷம் முழுக்க பூத்துக்கிட்டே இருக்கும். இதில் எல்லோ கலரு, பிங்காக, அப்புறம் ஒயிட் கலர் இருக்குது. இதில் வந்து பால்சம் இதெல்லாம் பால்சம். அந்த எல்லோ கலர் வந்து cosmos, yellow colour cosmos, yellow cosmos. அது I love you பூன்னு கூட சொல்லுவாங்க. மற்ற பூக்கள் இந்த செடியெல்லாம் அப்படி. இதுவும் வந்து இந்த டிசம்பர் தான். டிசம்பர்லேயே இது பர்பிள் கலரு, டபுள் கலர். இது வந்து ஒயிட்டு ப்ளஸ் ப்ளூ கலரும் கலந்த பர்பிள் மாதிரி இருக்குது பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி ரெண்டு கலந்த கலரு.